அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷயம் உங்க சொன்ன பாரு நேத்து நாங்க ரெஸ்டாரண்ட் போனோம் தெரியுமா என்ன போய் பிரியாணி சாப்பிட்டு வந்து கதை விட போன ரொம்ப பெருசு நிறைய பேர் இருந்தாங்க எனக்கு ஹாப்பி பர்த்டே பர்த்டே சாங் பர்த்டேக்கு பாட்டு பாபா பாடுவாங்க என்ன எல்லாத்துக்கும் கலாய்க்கிறான் அங்க சாப்பாடு அவ்வளவு என்ன தெரியுமா என்னால மறக்க கூட முடியல என்னடா ரொம்ப வாவ் ஏய் போதும் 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 அம்மா அந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்ன சொல்கிற சொல்கிற காது காட்டு சரிடா அப்புறம் பார்த்துக்கலாம் நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் அப்பா உங்கள் பர்த்டே இப்போதா என் பர்ட்டே முடிஞ்சுச்சேம்மா அம்மா பர்த்டே எனக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு அப்போ என் பர்த் ரெண்டு மாதத்துக்கு மாதிரி முடிஞ்சது அப்போ தாத்தா பார்ட்டி பர்த்டே

சக்திக்கு பர்த்டேன்றதுனால தான அந்த ரெஸ்டாரன்ட்க்கு போனா அப்ப உங்க பர்த்டேவை அங்க கொண்டாடுவோம் அவ்ளோதானே இப்டிதான் போன் தடவே நீங்க சொன்னீங்க ஆனா மொட்ட மாடியில தான் கேக் வெட்டணும் வா அப்பா ப்ராமிஸ் பண்ணிட்டல்ல இந்த வாட்டி அங்க கூட்டி போறேன் சரியா அப்ப கூட்டிட்டு போ மாட்டீங்க ஆளியம்மா அப்பா சொன்னா கேளு இந்த வாட்டி பர்த்டேவை ரெஸ்டாரன்ட்ல கொண்டாடுவோம் சரியா அப்பா வெல்ல போறேன் அம்மாவ டிஸ்டர்ப பண்ணாம பாத்துக்கணும் சரியா தொந்தரவு பண்ண கூடாது சமத்தா இருக்கணும் ஆ ஓகே பை பை